வணக்கம். இன்னைக்கு நாம நடிகர் விவேக் பத்தி நீங்க அனுப்புன குறிப்புகளை வச்சு ஒரு டீப் டைவ் பண்ண போறோம். இத படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு நகைச்சுவை நடிகருக்கு வந்து இருபத்தி நாலு குண்டுகள் முழங்க அரசு மரியாதை கொடுக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒண்ணு. வெறும் சிரிப்புக்காக மட்டும் இந்த கௌரவம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்ல. அப்போ விவேக்குங்கிற அந்த கலைஞருக்கு பின்னாடி இருந்த சமூக போராளி யாரு? அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ரொம்ப கரெக்டா ஆரம்பிச்சிங்க. அந்த அரசு மரியாதை தான் சொல்லப்போனா எல்லாத்துக்கும் ஒரு திறவுகோல். அது வந்து அவர் ஒரு திரைப்பட நடிகருங்கிறதுக்காக மட்டும் கொடுக்கப்பட்டது இல்ல. அவர் செஞ்ச சமூக பணிகள், குறிப்பா அந்த கிரீன் கலாம் மாதிரி சுற்றுச்சூழல் பணிகளுக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம் அது. அவர் வெறும் ஒரு என்டர்டெய்னர் இல்ல, ஒரு சமூக சிற்பிங்கிறத அரசாங்கமே ஏத்துக்கிட்டதுக்கான அடையாளம் அது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா அவரோட சினிமா வாழ்க்கைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் நேரடி தொடர்பு இருந்திருக்கு இல்லையா? குறிப்பா அவரை ஏன் சின்ன கலைவாணர்னு சொல்றாங்க? அந்த பட்டம் எப்படி வந்துச்சு?
நல்ல கேள்வி. அதாவது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணர் எப்படி தன்னோட நகைச்சுவைய சமூக சீர்திருத்தத்துக்காக பயன்படுத்தினாரோ அதே வழியில தான் விவேக்கும் பயணிச்சார்.
ஓ, அந்த மரபின் தொடர்ச்சியா?
ஆமா. மூடநம்பிக்கை, லஞ்சம், வரதட்சணை, ஜாதி பாகுபாடுன்னு சமூகத்துல இருந்த பல புரையோடி போன விஷயங்களை தன்னோட கூர்மையான வசனங்களால தாக்கினார். சிரிக்கவும் வச்சார், அதே நேரம் சிந்திக்கவும் வச்சார்.
ஆமா ஆமா, எனக்கு இப்போ நினைவுக்கு வருது. சாமி படத்துல அவர் பேசின ஒரு வசனம், எப்படி போனாலும் ரிசர்வேஷன்ல வந்துடுவீங்கன்னு சொன்னது எவ்ளோ பெரிய விவாதத்தை கிளப்பியது. அது மேலோட்டமா பார்க்க நகைச்சுவையா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு அரசியல் கூர்மை இருந்துச்சு.
சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, உள்ளம் கொள்ளை போகுதே படத்துல ஜோதிடத்தை கிண்டல் செஞ்சதா இருக்கட்டும், பல படங்கள்ல லஞ்சம் வரதட்சணைய சாடினதா இருக்கட்டும், அவரோட நகைச்சுவை எப்பவுமே ஒரு சமூக கண்ணாடியா தான் இருந்துச்சுங்க.
நகைச்சுவைய ஒரு பகுத்தறிவு ஆயுதமா மாத்துனதுல தான் அவரோட வெற்றி இருக்கு.
கரெக்ட்.
சரி, ஸ்கிரீன்ல எப்படி பேசுனது ஒரு பக்கம்னா, நிஜ வாழ்க்கையிலயும் அவர் ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்திருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த கிரீன் கலாம் திட்டம். வெறும் பேச்சோட நிக்காம களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மேல அவருக்கு பெரிய மரியாதை. அவரோட வழிகாட்டுதல்ல தமிழ்நாட்டுல ஒரு கோடி மரம் நடணுங்கிற ஒரு பெரிய இலக்கோட இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சார்.
ஒரு கோடி மரங்களா?
ஆமா. இது வந்து ஏதோ ஒரு போட்டோ ஆஃப் ஈவெண்ட் கிடையாது. தம் வாழ்க்கையோட லட்சியமாவே இதை மாத்திக்கிட்டார். அவர் இறக்குற வரையும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு அதை ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமா மாத்தினார்.
இங்கதான் அவரோட கேரக்டர் இன்னும் ஆழமா தெரியுது. நீங்க அனுப்புன குறிப்புகள்ல ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவரோட மகன் டெங்கு காய்ச்சலால இறந்ததை பத்தி சொல்லுது. அந்த தனிப்பட்ட துயரத்தை அவர் எப்படி ஒரு பொது சேவையா மாத்தினாரு?
உம் ம், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. அந்த இழப்புக்கு பிறகு டெங்கு விழிப்புணர்வுக்காக ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சார். அதே மாதிரி தான் கொரோனா சமயத்துல நிறைய பேர் தடுப்பூசி போட தயங்கினப்போ அவரே முன்னாடி வந்து அரசு மருத்துவமனையில தடுப்பூசி போட்டுக்கிட்டார்.
ஆமா, அது பெரிய செய்தியாச்சு.
மக்கள் பயப்பட வேண்டாம், இது பாதுகாப்பானதுன்னு தன் செயல் மூலமா காட்டினார். தனிப்பட்ட துயரத்தையும் சமுதாயத்துக்கான ஒரு உந்து சக்தியா மாத்துற பக்குவம் அவருக்கு இருந்தது.
அப்போ விவேக்ங்கிற ஒரு கலைஞரோட மரபு வெறும் மீம்ஸ்லயோ சினிமா வசனங்கள்லயோ முடியல. பத்மஸ்ரீ விருது, அவர் நட்டு வச்ச லட்சக்கணக்கான மரங்கள், அப்புறம் நம்ம மனசுல பதிய வச்ச சமூக கருத்துகள்னு பல வடிவங்கள்ல அது இன்னும் உயிரோட இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அவரோட லெகசியே நம்ம மூணு தூண்களா பார்க்கலாம். ஒன்னு, அரசாங்கம் கொடுத்த அந்த அங்கீகாரம். ரெண்டாவது, இயற்கையில இன்னைக்கும் வளர்ந்து நிக்கிற அந்த லட்சக்கணக்கான மரங்கள். மூணாவது, டிஜிட்டல் உலகத்துல மீம்ஸா வீடியோவா இன்னைக்கும் உயிரோட இருக்கிற அவரோட பகுத்தறிவு கருத்துக்கள். இதனாலதான் அவர் ஒரு மங்காத நட்சத்திரம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரு கலைஞனுக்கு சமூக பொறுப்பு அவசியம்னு விவேக் வாழ்ந்து காட்டியிருக்கார். இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் காலத்துல இன்னைக்கு இருக்கிற கலைஞர்களோட சமூக பங்கு என்னவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?